ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வாஸ்து நாள் இன்று. வாஸ்து நாள் அன்று வீட்டில் வாஸ்து பூஜை செய்வதற்கும் வீட்டை திசை சுத்தி போடுவதற்கும் மிக மிக உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையான ஜனவரி இருபதான இன்று நீங்கள் மறக்காமல் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் திசை சுத்தி போடுங்கள். வாஸ்து பகவான் மகிழ்வார். வாஸ்து பகவான் என்பது ஒரு வீட்டில் எந்தெந்த இடத்தில் எதெது இருக்க வேண்டும், எவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் பஞ்சபூத சக்திகள் செயல்படும் என்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு கடவுள். அந்த கடவுளை இன்று தரிசிப்பதற்கு மிக உன்னதமான நாள். இந்த நாளில் உங்களுக்கு எந்த விதத்தில் திசை சுத்தி போட தெரியுமோ அந்த விதத்தில் உங்கள் வீட்டில் திசை சுத்தி போடுங்கள். மிக எளிய சில வழிமுறைகளை நான் உங்களுக்காக சொல்கின்றேன். வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவது, வீடு முழுவதும் பச்சை கற்பூர தீபாராதனை காமிப்பது, வீடு முழுவதும் கல்லுப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம் மூன்றையும் கலந்து உங்கள் வீடு முழுவதும் தீர்த்தமாக தெளித்து விடுவது, நல்ல மங்களகரமான இசையை மகிழ்விப்பது, அதாவது வெளிப்படுத்துவது, வலம்புரி சங்கின் மூலமாக சங்கு நாதத்தை எழுப்பி உங்கள் வீட்டில் எனர்ஜியை கொடுப்பது, வீட்டிற்கு முன் தேங்காய் சுற்றி உடைப்பது அல்லது எலுமிச்சம்பழத்தை அறுத்து நான்கு புறமும் குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டுக்கு நான்கு புறமும் போடலாம். அல்லது பூசணிக்காயை சுற்றி வீட்டுக்கு முன் அல்லது ஓரத்தில் உடையுங்கள். இந்த எளிய வழிமுறையை வாஸ்து நாளான இன்று நமது யூடியூப் அன்பர்கள் அனைவரும் செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பதிவிடுகின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாஸ்து பகவான் என்பது பிரபஞ்சத்தின் நேர்மறை சக்தியின் பஞ்சபூத சக்தி. அந்த சக்தியை மகிழ்வித்து நமது வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். மறவாமல் செயல்படுத்துங்கள். மற்றும் அனைவருக்கும் தைப்பூச நன்னாள் வாழ்த்துக்கள். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.